வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அதில் முப்பத்தெட்டாவது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
கடகம். கடகராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடமானது ஒரு சமாளிப்பு தன்மையை பெறக்கூடிய வருடமாக அமையும். ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் கூட அவங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வருட கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது கடகராசிக்கு பெருசாக எந்த ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்கறதே இல்லை. மாத கிரகங்களுடைய அமைப்புகளால் தான் கடகராசிக்காரங்க ஒரு சில நல்ல விஷயங்களாவது தற்போதைய நிலையில் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அதாவது கடகராசிக்காரங்களுடைய நிலை அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையாமல் இல்லை. அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்கவுங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் கடமைகளை சரியாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அதுலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கிறது இல்லை. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா ரொம்பவுமே அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும். பெருசாக வெளியே இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் தப்பான தகவல்களை நம்பி மோசம் போகிறாங்க. மற்றவங்க மேலே ஏற்பட்ட அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கைகள் இன்றைக்கி அவங்களுக்கே ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொண்டு இருக்கு. ஸோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு மன ரீதியான தாக்கங்கள், வருத்தங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த வருத்தமெல்லாம் ஏன் வருது அப்படின்னா அவங்களுடைய லைஃப்பில் எது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ, எது முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ, எதை அதிகமாக அவங்க நேசித்து கொண்டு இருந்தாங்களோ, எது தன்னுடைய யூனிக்னஸ் அதாவது அடையாளம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே இன்னைக்கு பொய்யாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் பிரச்சனை. கடகராசி அப்படிங்கும்போது எல்லாருக்குமே மன வருத்தம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும், எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் இருக்கும். பட் எந்தெந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் அது மாறுபடும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை இதுதான் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தி போயிட்டுருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் இல்லைன்னா அந்த ஒரு எண்ணம் இன்னைக்கு தலைகீழாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனையே. இது வந்து அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப மாறுபாடுகள் இருக்கும். ஸோ குழந்தைகளாக இருக்காங்க இல்லை வாலிப வயதில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இருக்காது, சின்ன சின்ன மனக்குறைகள் தான். பெருசாக அவங்களுக்கு எந்த ஒரு விஷய அனுபவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படாது. அதனால் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கும். சில விஷயங்களை ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு கிடைக்காம போகும், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். பட் இந்த மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, ஓல்டேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது இந்த ஒரு விஷயத்துக்கு தான். இப்போ அந்த ஒரு விஷயம் கைக்கு கிடைச்சிருக்கு, பட் இருந்தாலும் அதை நம்ம நினச்ச மாதிரி கொண்டுட்டு போக முடியல, வெளிக்காட்ட முடியலை, செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு மனக்குறை இல்லைன்னா தடைகள், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் இருக்கும். கடகராசிக்காரங்களுடைய மன வருத்தங்களுக்கு இதுதான் காரணம். அவங்களுக்கு வந்து எதுவும் கிடைக்காமலோ இல்லை எதுவும் நடக்காமலோ இல்லை, எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க அவங்களுடைய கடமைகளை சரிவாக செய்துட்டு தான் வர்றாங்க.
பட் இருந்தாலுமே மன ரீதியாக அவங்க திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கிரக அமைப்புகள் அந்த மாதிரி தான் இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த குரோதி தமிழ் வருடத்தில் கிரக அமைப்புகள் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கடகராசிக்கு ஒரு சாதகமான பலன்களையே கொடுத்து வரும். அதாவது இதுக்கு முன்னாடி மாத கிரகங்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வருட கிரகங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். அதனால சின்ன சின்ன மன கஷ்டங்கள், வருத்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் போன வருடத்தை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கு பெருசாக அது வந்து தொந்தரவுகளாக இருக்காது. இருந்தாலும் அதை சமாளித்து வருவீங்க. ஈஸியாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஈஸியாக அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து வெளியே வருவீங்க. இவ்வளோதானா அப்படிங்கிற அந்த ஒரு யதார்த்த சிந்தனைகள் உருவாகும். ஸோ மன ரீதியான அந்த பெரிய அளவில் தாக்கங்கள், இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. கொஞ்சம் ஃப்ரீயாகவே எல்லா விஷயங்களும் செயல்பட்டுட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாக இருக்கும். உங்களுடைய வேலைகளில் இனி ஒரு சாதகமான சூழ்நிலைகளை பார்க்கலாம். கடந்த வருடம் கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா பெருமளவில் ஆதாயத்தை பார்க்கவே முடியாது. கடினமாக உழைக்கிறோம், இல்லைன்னா எஃபர்ட் போடுறோம், அவ்வளோதானே தவிர ரிட்டர்ன் அண்ட் ரிவார்டு அப்படிங்கிறது பெருசாக எதுவுமே இருக்காது. இப்படியே சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாலும் கூட அதை மற்றவங்களுக்கு தான் பயன்படுத்தும். தனக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு அப்படின்னு எதையும் பயன்படுத்திக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் விரயங்களோ செலவுகளோ அல்லது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளோ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். சம்பாதிக்கிறதே ஒரு கஷ்டம்தான். ஒருவேளை சம்பாதிச்சாலும் கூட அதை எடுத்து வைக்கிறது அதை விட ஒரு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இந்த வருடம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்களை பெற்று வருவீங்க. அதில் உங்களுக்கு ஒரு சாதகமான ஆதாயம் பெறக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறதும் உண்டாகும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருக்கும். பட் இருந்தாலுமே அதெல்லாம் கூட பெருசாக உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலைகளை உண்டாக்கி இருக்காது. பட் அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலைகளை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் பார்க்க முடியும். நிறைய கடகராசிக்காரங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள், வேலை விஷயங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த குரோதி ஆண்டில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். பொருளாதார விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி சம்பாதிக்க முடிஞ்சாலும் கூட அதை எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். பட் இந்த வருடம் உங்களுடைய சேமிப்புகள் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதார நிலைகளில் முன்னேற்றங்களை பார்க்க முடியும். பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். கடன் பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். புதிதாக லோன் அப்ளை பண்ணக்கூடியவங்களுக்கு கூட இழுபறியான விஷயங்களை நீ சாதகமாக அமையும். இந்த கொடுக்கல் வாங்கல் சமாச்சாரங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல அமைப்பை எதிர்பார்க்கலாம். அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இனி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது இந்த டைமில் ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யுது. கொஞ்சம் சிரமங்களும் டென்ஷன்களும் அப்பப்போ இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு தான் வரும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்போது அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொதுவாகவே இந்த அஷ்டம சனி ஏழரை சனி நடந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் உடல்நல ரீதியான அலைச்சல்கள் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதனால் கடகராசிக்காரங்க உடல்நல சமாச்சாரங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்களை கரெக்டாக செஞ்சுக்கோங்க. கேர்லெஸ்ஸாகவோ மறதியாகவோ இருந்துட வேண்டாம். helth விஷயங்களை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் தேவைப்படக்கூடிய வருடம் தான். ஆன்மீக ரீதியான விஷயங்கள், பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி கடகராசிக்காரங்களும் போன வருடமே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பணிகள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. ஒரு சிலருக்குலாம் அந்த மாதிரியான காரியங்களே ஒரு மாதிரியான மன வேதனையும் ஏற்படுத்தி இருக்கும். பட் இருந்தாலுமே அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி கடகராசிக்காரங்க நல்ல வகையிலையோ இல்லை கஷ்டமான சூழ்நிலைகளையோ ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டுட்டு தான் வந்திருப்பாங்க. இந்த வருடம் அதற்குண்டான பலன்களை பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த ஆன்மீக பணிகள்லாம் சிறப்புகளை பெற்று வருவீங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நார்மலாகவே இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்கும். குடும்ப சமாச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்குது. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய குடும்ப சமாச்சாரங்கள் உங்களால் நல்லபடியாக சமாளிச்சுக்க முடியும். பட் மற்றவர்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். குறிப்பாக குடும்ப சமாச்சாரங்களை வெளியிடங்களில் பகிர்ந்து கொள்ளாதீங்க. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்தில் தொந்தரவுகளே பார்த்தீங்கன்னா வெளியிருந்து வரக்கூடியதாக தான் இருக்கும். உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் போகாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே இந்த வருடம் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை பெருமளவில் சமாளிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சில சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். கடந்த வருடங்களை ஒப்பிடும்பொழுது இந்த வருடம் எல்லாருமே கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருந்து வருவாங்க. கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டுட்டு வந்திருப்பாங்க. இந்த வருடம் கொஞ்சம் அனுசரணையான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. தாய் வகையிலும் சரி, தந்தை வகையிலும் சரி, இதற்கு முன்னாடியெல்லாம் தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத மன சங்கடங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து வந்திருப்பீங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உடன்பிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இளைய உடன்பிறப்புகள் மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படின்னு வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூத்த உடன்பிறப்புகள் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலும் கூட அது பெருசாக தொந்தரவுகளாக இருக்காது. அதனால் இளைய உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. கணவன் மனைவி உறவுகளில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. பேச்சுவார்த்தைகளை மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் தான் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசுறது, அவங்க குடும்பத்தை பற்றி பேசுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் அதிகமான சங்கடங்களை கொண்டுட்டு வரும். ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பேச்சுவார்த்தைகளை கண்ட்ரோல் இருந்துருச்சு அப்படின்னாலே பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. மற்ற எல்லா விஷயங்களுமே இந்த வருடம் சமாளிச்சுக்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சாதகமான பலன்களையும் அனுகூல பலன்களையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளையும் இந்த வருடம் பார்த்து வருவீங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குறிப்பாக வருடத்தின் மத்திய பகுதிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலையிலே வேலை செய்யும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அதாவது இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கும். நண்பர்கள் கூட பெருசாக ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்கள் இருக்க காரியங்களில் கலந்துருப்பாங்க, அப்புறம் பெருசாக சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் இனி வரக்கூடிய காலங்களில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குதோ இல்லையோ, சங்கடங்கள் அப்படிங்கிறது பெருசாக எதுவுமே இருக்காது. அப்படியே ஏற்பட்டாலும் கூட அது ஈஸியாக சமாளிக்கவும் முடியும். ஸோ உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள்லேயே இருக்குது. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். அதெல்லாம் கொஞ்சம் சாதகமான வகையிலேயே வேலை செய்யும். பட் இருந்தாலுமே மாணவர்களுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலுமே தேவைப்படக்கூடிய வருடமாகத்தான் இருக்குது. மாணவர்கள் கேர்லெஸ்ஸாக மட்டும் இருந்துடாதீங்க. கிரகங்களின் அமைப்புப்படி உங்களுக்கு ஒரு சாதகமான வருடம் தான் இது. பட் ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் சிரமங்களும் இருக்கத்தான் செய்யும். ஸோ மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல்களும் சிரமங்களும் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியின் மூலமாக ஒரு சாதகமான அமைப்புகளையும் அனுகூல பலன்களையும் மாணவர்களால் பெற முடியும். அதனால் மாணவர்கள் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க. ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களிலும் சமாளிப்பு தன்மையை பெறக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.